சாமி, நீ வேற கம்முன்னு இருக்க மாட்டே. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம நீ பாட்டுக்கு அதெல்லாம் சொல்லிட்ட. அத்தை மூஞ்சே மாறி போச்சு. ஐயோ, என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்கன்னு வேற தெரியல. பயமா இருக்கு எனக்கு.
ஐயய்ய, நீ எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே கடை. என்னைக்குதான் அப்புறம் வாயை திறந்து சொல்லுவ? எல்லாத்தையும் மூடி மூடி மறைச்சு உள்ள வச்சு குழி தோண்டி புதைச்சிருவோமா?
நீ வேறயா? ஏயா, எனக்கு வேற பயமா இருக்கு. அதுவும் இல்லாம அத்தை தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க மகாவை. இங்க நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா அவங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க, அது வேற எனக்கு பதட்டமா இருக்கு.
ஏ அதெல்லாம் பாத்துக்கலாமாப்ல, நீ எதுக்கு சும்மா அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? நான்லாம் இருக்கேன், எதை பத்தி யோசிக்காத சரியா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, அத்தை என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னு. அண்ணி பயப்படாதீங்க, அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. ஐயோ, அவர் பார்த்து என்ன பிரயோஜனம்? கோவிலை வச்சு அவர் அப்படி சொன்ன உடனேயுமே இவங்க வீட்டுக்கு வாங்க மற்றதை பேசிக்கலான்ட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா அவங்க அந்த இதெல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் சாஸ்திர சம்பிரதாயத்தில் முடிச்சதுக்கப்புறம் பேசிக்குவோம் அப்படின்ட்டாங்க. எனக்கு பயமாக இருக்குது, என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோன்னு, வீட்டில் ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. அண்ணி, நான் கல்யாணம் பண்ணி வந்து நீங்கள் அண்ணாவையும் பூமாரியும் நல்லா பார்த்துப்பீங்கன்னு தான். நீங்கள் பயப்படுறத பார்த்தா எனக்குமே பயமாக இருக்குது. நீங்கள் இங்கே எங்களுக்குள்ளோடையே இருக்கணும்னு ஆசையாக இருக்கு அண்ணி. எனக்கும் தான் உமா, ஆனால் என்னன்னு தெரியல, பயமாக இருக்குது வீட்டில் என்ன சொல்லுவாங்களோன்னு. பால் நல்லா ஆறிடுச்சுங்க, இப்போ கொண்டு போய் கொடுப்போம். ஆ சரிங்க சம்மந்தி, மீதி இருக்க பாலில் எல்லாத்துக்கும் டீ வச்சிருவோமா? ஆ சரி, நான் டீ தூளியும் சர்க்கரையும் போட்டு விட்டு வரேன். நீங்கள் பிள்ளைங்களை போய் கூப்பிடுங்க போங்க. ஆ இந்தா கூப்பிட்றேன். சர்க்கரையும் டீ தூளியும் எடுப்போம். பூமாரி போய் மாமாவையும் அண்ணனையும் கூட்டிட்டு வா போ. ஆ சரிக்கா. அத்தை, நீங்கள் மகாக்காட்ட பேச மாட்டீங்களா? பேசணும் பேசணும், முதல்ல இந்த சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் மொத்தமாக பேசுவோம். அண்ணே, மாமா உள்ள கூப்பிடுறாங்க அத்தை.
இந்த வரண்டாமா, உள்ள போ.
ம் சரி மாமா.
சந்தோஷ் மச்சான் உள்ள கூப்பிடுறாங்களாம், வாயா உள்ள போவோம்.
ஐயோ, நான் வரலையா, எனக்கு பயமா இருக்கு.
இரு, பயந்தாலும் வேலைக்கு ஆகாது, உள்ள வா, எதா இருந்தாலும் ஒரு கை பாத்துருவோம்.
ஐயோ, அத்தையை பாக்குற தைரியமே எனக்கு இல்ல.
உனக்கு அத்தையை பாக்குற தைரியமும் இல்ல, பெரியம்மாவை பாக்குற தைரியமும் இல்ல, வாயா உள்ள.
ஏக்கா சும்மா சொல்லக்கூடாதுக்கா, கல்யாணம் சும்மா அசத்தி போட்டாங்க. அதுவும் இல்லாமல் சாப்பாடெல்லாம் வகை வகையாக வச்சு அள்ளி தள்ளிட்டாங்க. ஆமாம்மா, வசதியான குடும்பம், அதனால கல்யாணம் அப்படித்தானே இருக்கும். அதுவும் இல்லாமல் சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பொண்ணு பிள்ளையும் நல்லா அழகா லட்சணமாக இருந்துச்சு. ஆ ஆமாக்கா, பொண்ணு பிள்ளையும் நல்லா வசதி தான். அதுவும் இல்லாமல் 50 பவுன் போடுவாங்களா என்ன? எப்படியோ ஒன்று நல்லபடியாக வச்சுக்கிட்டாங்கன்னா அது போதும். ஆமாக்கா, அந்த அக்காலாம் வாய்க்குள்ளேயே வாய் அடி அடிக்கும். வர்ற மருமக எப்படி அதுக்கு சரிக்கு சமமாக இருக்க போதா இல்லை எப்படின்னு தெரியல. ஏண்டி நீயே பிள்ளைங்க இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவியே, அதை விட்டுப்புட்டு சரிக்கு சமமாக இருக்கணுன்ற. இல்லைக்கா, அந்த அக்காவுக்கு வாய் கொஞ்சம் அதிகமில்ல, அதனால சொன்னேன். அதெல்லாம் இருக்கட்டும்டி, எதிர்த்த வீட்டில் உமாவுக்கும் இன்னைக்கு தான் கல்யாணம். பாவம் அந்த பிள்ளைக்கெல்லாம் போவே இல்லை. சாதி சனம் பாரு, எல்லாம் அங்கே வசதியாக இருக்க வீட்டுக்கு வருது. இப்படி ஒன்றும் இல்லாத வீட்டுக்கு யாருமே போகல. நம்மளும் போகலன்னா எப்படி? நம்ம கூடயே இருந்த பிள்ளைங்க ஒரு எட்டு போயிட்டு வரலாமா?
ஆமாக்கா, நானும் நினச்சேன் இங்கே மறு வீட்டு அழைப்புக்கு எதுவும் அழைச்சிட்டு வந்தாங்கன்னா இங்கே வச்சு எதுவும் பார்த்து கையில் ஒரு 200 ரூபா வச்சு கொடுப்போன்னு பார்த்தேன். இங்கே தான் கூட்டிகிட்டு வர மாதிரியே தெரியலையே. கல்யாண வீடு மாதிரியே ஒரு கோலமும் தெரியலையே. ஆமாண்டி, பெத்த தாயா இருந்தா இந்நேரத்துக்கு தடபுடலாக ஏதாவது பண்ணுவா. பெரியம்மா கறி என்னத்தை பண்ணுவா? ம், அதுவும் சரிதாக்கா. சரி வாங்க, வாயிருக்காம சொல்லிவிட்டோம். ஒரு எட்டு போய் பார்த்துட்டு தான் வருவோமே. ம், சரி வா போவோம். என்னங்க, இந்தா உமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, அந்த சாமி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிங்க அக்கா. இப்போ கூட உங்களை அந்த அண்ணே பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. இதுவே என் புருஷனாக இருந்தால் அந்த இடத்துல எப்படி சொல்லுவான் தெரியுமா? போ, வீட்டுக்கு திரும்பி மட்டும் வந்துடாத அப்படின்னுவான். யாரி பஸ் எதுவும் வந்துச்சுன்னா நல்லா பார்க்காம போ, அப்பதான் விட்டு சாத்திட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவான். பரவாயில்லக்கா, நீங்கள் கொடுத்து வச்ச ஆளு. 60 வயசு வரும்போது தானே ஐயாவுக்கு அன்பு மழையே பொழியுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மேலே எங்கிட்ட பாசமாக இருந்தார். பையன் பையன்னு பையன் மேலே தான் பாசமாக இருப்பார். சரி வா நம்ம போவோம். அதை பற்றி பேசுனா மலரும் நினைவுகளாக ஆகி போயிடும். ஆமாக்கா, வாங்க போவோம்.
ஐயா பாலும் பழமும் தரணியா, மொத்தத்தையும் நீயே குடிச்சிடக்கூடாது. நீ கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் நம்ம உமாவுக்கு கொடுக்கணும், சரியா?
ஆ சரியாத்தா சரியாத்தா, எத்தனை படத்துல பாத்துருக்கோம் நாங்க அதெல்லாம்.
குடிங்கப்பா. இந்தாடா தங்கம் குடி, முழுசா குடிச்சிருடா. இல்ல அத்தை, அப்புறம் குடிச்சுக்கிறேன். என்கிட்ட கொடுங்க, நான் குடிக்கிறேன். நான் நல்ல பால் குடிப்பேன். டேய், இது நீ குடிக்க கூடாது, அவங்க ரெண்டு பேரும் தான் குடிக்கணும். அங்க உள்ள டீ காபி வச்சிருக்கோம், அதை நம்ம குடிக்கலாம். நான் குடிக்க கூடாதா?
என் குட்டி குழந்தையா, இது எச்சு வச்சுட்டோம்ல நாங்க ரெண்டு பேரும் குடிச்சு, அதனால இது குடிக்க கூடாது சரியா? உனக்கு சூடா ஒரு கிளாஸ்ல ஊத்தி தர சொல்றேன் பாலு.
அப்படியா? சரி சரி.
அம்மா பூமாரிக்கு பால் ஊத்தி கொடுத்துருமா.
ஆ சரியா, காய்ச்சி எடுத்து வச்சிருக்கையா, பிள்ளை கொடுத்துட்றேன். அந்த பழத்தையும் கொடுத்துருங்கம்மா, சாப்பிடுங்கப்பா. எப்படியாம்மா கல்யாணம் ஒரு வழியாக கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. பாலும் பழமும் கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயத்தையும் முடிச்சாச்சு. இனி அடுத்து ராத்திரிக்கு தான். இனி பிள்ளைங்களை சாப்பிட சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்க சொல்லுவோம். ஏன்னா விடிய காத்தால எந்திரிச்சது அங்கிட்டு இங்கிட்டு ஓடவும் ஓடியாரமா இருந்து. ஆ ஆமாம்மா, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட சொல்லுங்க. அடி துணி மாற்றிக்கிறியா? இப்பயே வேணாங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டும். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாராவது வந்து பார்த்தாலும் பார்க்க வருவாங்க. புள்ள துணியை மாற்றிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன நினைப்பாங்க? கல்யாண புள்ள கொஞ்ச நேரம் இருக்கட்டும், சாயங்காலத்துக்கு மேலே கூட வேற துணி மாற்றிக்கிட்டோம். ஆ சரிங்கம்மா,
வெளியே மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும், பாத்துக்க, நீ பாட்டுக்கு இருக்காத.
இதை வச்சுட்டு வரேன், வெளியே வா மகா.
எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? வீடு முழுக்க நான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளையே காணோம் ஆளையே காணோம்னு.
என்ன அப்போ எதுக்கு தேடினீங்க?
கல்யாண நாள் நல்லா அமோகமா முடிஞ்சிருச்சு, நல்ல சீரும் சிறப்புமா. சாமி தலையில இருந்து உங்க கல்யாணம் ஆகும்போது பூலா வந்துச்சு தெரியுமா?
ம் சாமி தலையிலேருந்து பூ விழுந்துச்சு, உன் தலையில குண்டு விழ போகுது.
ஏய், என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
எப்பா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? ஆ, உங்க பெத்த பிள்ளைங்களுக்கு எதுவுமே சேர்த்து வைக்கணுன்ற எண்ணெல்லாம் உங்களுக்கு இருக்குதா இல்லையா?
நல்லா கேளுடா, மூஞ்சில சாணி எடுத்து நல்லா சடின்னு அடிக்கிற மாதிரி கேளு.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? ஏடா, நீங்க எல்லாம் சோத்துக்கு இல்லாம இருக்கீங்களா, இல்ல துணிமணி இல்லாம நடுத்தருவுல எதுவும் திரியுறீங்களா? நல்லா திங்கிறீங்க, தூங்குறீங்க, இருக்கிறதுக்கு இடம், போட்டுக்கிறதுக்கு துணின்னு எல்லாமே தானே இருக்கு. என்ன உங்களுக்கு இல்லாம குறைஞ்சு போயிட்டீங்க எல்லாரும்?
இங்க பாரியா, தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. உங்க அக்கா காரி இப்ப வருவா, சொத்தெல்லாம் கேட்கணும் வைக்கணும்னு. அங்க சம்பிரதாயத்தெல்லாம் முடிச்சுப்புட்டு ஒழுங்க மரியாதையா நாங்க சொல்றபடி கேளு. அதை விட்டுப்புட்டு நீ வேற ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
இங்க பாருங்கப்பா, எங்களால எல்லாம் சொத்து இல்லாம நடுத்தெருவுல எல்லாம் பிச்சை எடுக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா எங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அத்தைக்கிட்ட சொத்தெல்லாம் கொடுக்க முடியாது, வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி வைங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காம.
முளைச்சு 3 இலை விடல பாரு, உன் பையன் எந்த லட்சணத்துல ஒரு அப்பா கிட்ட பேசுறான்னு. கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஒரு மரியாதை இல்ல. இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. அந்த பிள்ளைங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நீ ஒவ்வொன்றையும் பண்ணி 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 கடைசியில நம்ம பிள்ளைங்க தலையில தான் வந்து விடிய போகுது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இங்க பாருங்க, என் பிள்ளைங்களுக்கு எல்லா சொத்தையும் நான் சேர்த்து வச்சிருக்கேன். அதுங்க வந்து அஞ்சுக்கு பத்துக்கும் போய் நிக்கணுன்ற அவசியம் இல்லை.
இதையே சொல்லிக்கிட்டு திரியிற கடைசி காலத்துல இதுங்கெல்லாம் கஞ்சி ஊத்துதா இல்ல உன் வாய்க்கு ஒரே தான் பால் ஊத்துதுங்களான்னு பாரு.
ஒத்தையில போற வல்ல முனியம்மா, உன் பின்னாடி நான் வார முனியம்மா. ஆத்தி, என்னடா இது, போனவங்க நின்னுட்டாங்க. ஐயையோ, டே ஆறுமுகம், தேவையில்லாத வாயை கொடுத்துட்ட போலையேடா.
ஏக்கா, இப்ப பாடுனது என் புருஷன் குரல் மாதிரி இல்ல. உன் புருஷன் குரல் மாதிரி இல்ல, உன் புருஷனே தான்.
வராளே வராளே, பக்கத்துல வராளே, என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே.
என்னய்யா முனியம்மா முனியம்மான்னு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்க?
டே அமுதா குட்டி, நீ தான் முன்னாடி போறேன்னு எனக்கு தெரியும்டா, உன் நட தெரியாதா?
மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும், முல்லை மலர் பாதம் நோகும்.
இப்படியே பாடிக்கிட்டே இரு, உனக்கு எங்கெங்கெல்லாம் நோக போகுதுன்னு பாரு. மூஞ்சும் மொகர கட்டையும் போற வரவங்க கிட்ட பாட்டா பாடிக்கிட்டு இருக்க பாட்டு. இரு, கல்யாண வீட்டுக்கு போறேன், போயிட்டு வந்து உன் பாட்டுல தீய வச்சு கொளுத்துறேன். ஏக்கா வாக்கா போவோம்.
அத்தி இவ பேசிட்டு போறத பார்த்தா இன்னைக்கு அடமலை அடிச்சு வெளுத்து வாங்க போகுது. ஐயையோ டே ஆறுமுகம், உன் வாயை அடக்குடான்னு சொன்னா கேக்குறியா? புது வருஷம் பிறந்துச்சு, வாயை கொஞ்சம் மூடுச்சுன்னு ஏதாவது இருக்கியா? அதை விட்டுப்புட்டு தேவையில்லாத பாட்டை பாடுன்னு இன்னைக்கு ராத்திரி உனக்கு யமகண்டம் தாண்டா.
என்னம்மா மகா, நீ பாட்டுக்கு வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? எதுவும் பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
இங்க பாருமா, உன் அம்மா அப்பாலாம் உன் மேல அம்புட்டு தைரியமா நம்பிக்கை வச்சு தானே என் கூட அனுப்பி வச்சாங்க. நீ ஏன் இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணலாமா? ஆ சொல்லு பாப்போம், இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தவம்மா. இன்னைக்கு நான் வந்து என் வீட்டில் இப்படி ஒன்று நடக்குதுன்னு நான் சந்தோஷப்பட்டு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான எண்ணம் எனக்கு கிடையாது. ஏன்னா உன் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எல்லாம் ஒன்று மண்ணா ஒரே குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி பண்ணலாமா? சொல்லு பாப்போம்.
இல்லை, அது
இந்த வயசுல எல்லாத்துக்கும் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுதாம்மா, அது சகஜம்தான். எல்லாம் உன் வயசெல்லாம் கடந்து தானே நாங்களும் வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க? அதுவும் இனிமேல என் வீட்டு பக்கம் விடுவாங்களா? நல்லா இருக்க ஊருக்குள்ள இனிமேல் ஒரு இது முகம் கொடுத்து பேச முடியுமா? என் வீட்டுக்கு வந்து இப்படி ஆகிப்போச்சுன்னு அவங்கள சொல்ல மாட்டாங்க.
இல்லை, அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைங்க அம்மா பாசத்துக்காக ஏங்குனாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அவங்களோட வரணும்னு ஆசைப்பட்டேன். மற்றபடி வேற எந்த கெட்ட எண்ணமும் என் மனசுல இருந்ததே கிடையாது. நான் அப்படி நினைக்கிற ஆளும் கிடையாது.
எம்மாடி, நீ நினைக்கிறதெல்லாம் நல்ல விஷயந்தாம்மா. இந்த மாதிரி ஒரு புள்ள என் குடும்பத்துக்கு கிடைக்கிறத நினச்சி நான் சந்தோஷந்தாம்மா படுவேன். ஆனாலும் என் பையனாக இருந்தாலும் சரி, என் பிள்ளை ஒரு பையனை கட்டி கொடுக்கறதா இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு வேலை வெட்டி வேணும், வீடு சொந்த வீடுன்னு அப்படி ஏதாவது ஒன்று இருக்கணும். இவனுக்கு எதுவுமே இல்லைம்மா, எல்லாம் பெரியம்மாக்காரி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டா. இப்படியாப்பட்ட பையனுக்கு நான் பொண்ணு கொடுக்கறதுக்கே யோசிப்பேன். அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க சொல்லு பார்ப்போம்.
நான் இவங்க கிட்ட காசு பணம் எதையுமே எதிர்பார்க்கல. அவங்க கிட்ட நான் எதிர்பார்த்ததே அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு அம்மாவா இருக்கணுன்றது மட்டும்தான். சின்ன வயசுல இருந்து என்னைக்கு பாசத்துக்கு ஏங்கியிருக்கேன். அம்மாவும் அப்பாவும் கொஞ்சம் சிடு சிடுன்னு இருப்பாங்க. ஆனா இந்த பிள்ளைங்க எல்லாரும் ஒண்ணு பண்ண அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. என் அண்ணன் கூட என்னை பத்தி ஒரு நிமிஷம் யோசிக்காம அவன் வாழ்க்கை தான் முக்கியம்னு அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்துக்கிட்டான். நான் அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கணும்னு நினைச்சதே கிடையாது. அப்பா அம்மா தான் முக்கியம்னு ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதனாலதான் என்னவோ ஒவ்வொரு தடவை மாப்பிள்ளை வீடு வரும்போதும் அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுட்டு அது வேணான்னு சொல்லிடுவாங்க. ஆனா இந்த தடவை இவங்கள நான் அவருக்காக விரும்பல. அந்த சின்ன புள்ள பூ மாதிரிக்கும் உமாவுக்கு ஒரு அம்மாவா இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினைச்சேன். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன் என்னை மன்னிச்சிருங்க. ஆனா நான் வேணும்னு எதையும் பண்ணல. நான் அவருன்னு விரும்பினோ இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த பிள்ளைங்களை நான் ரொம்ப விரும்பினேன். அதுக்காக தான் இவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். வேற எதுவுமே நான் தப்பா யோசிக்கல. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
பேசுறதெல்லாம் கேட்கும்போது இறந்து போன என் நாத்தனா இப்படிதான் பேசுவா. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவன் புருஷன் மேல அம்புட்டு அன்பா இருப்பா. யாரையும் ஒரு சுடுசொல் சொல்ல விட மாட்டா. அப்படிதான் இப்ப பேசுறதெல்லாம் இருக்கு. இந்த பொண்ணை கட்டி வச்சா அவங்க எல்லாரோட வாழ்க்கையும் நல்ல முறையில மாறும். ஆனா இவங்க வீட்டுல ஒத்துக்கணுமே, அதுக்கு இப்ப என்ன பண்றது?
என்னங்க பார்த்து பொறுமையா இறங்குங்க, கீழே கீழே விழுந்துடாதீங்க.
அதெல்லாம் விழமாட்டேன்.
அப்பா,
எப்படி ஆசைப்பட்டு கேட்ட புள்ள தாச்ச புள்ள கேட்டோனே இல்லைன்னு சொல்லக்கூடாது. உனக்கோசரம் மரத்துல ஏறி பேரிக்காய பறிச்சுட்டேன், சாப்பிடு.
ஏதோ ஒரு காய் ரெண்டு காய்னா பரவாயில்ல, இத்தனை காயை பறிச்சா எப்படி இதையும் நான் சாப்பிட முடியும்?
நினைக்கும் போதெல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிடு.
ஆசைக்கு ஒன்று கொடுத்தா பரவாயில்ல, இத்தனையும் சாப்பிட்டா மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆகிடும், அப்புறம் வாந்தி தான் வரும்.
சரி சரி சாப்பிடு. வேற ஏதாவது மரத்துல ஆரஞ்சு வேற ஏதாவது பழம் இருந்தா பறிச்சுட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, கம்முன்னு இருங்க.
ஏ அங்கிட்டு வேணா நகாப்பழ மரம் இருந்துச்சு, அங்க வேணா போய் பறிச்சுட்டு வரவா?
அட கம்முன்னு இருங்க, சும்மா அதை பறிக்கிறேன் இதை பறிக்கிறேன்னு இருக்காம. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயமா? என்னது?
ஏங்க, நம்ம மகாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மகாவை பத்தி நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவ தங்கமான புள்ள, அவளுக்கு என்ன, அவ நல்லா இருப்பா எப்பயுமே.
இல்லை, அவளுக்கும் மாப்பிள்ளை அங்கே இங்கேன்னு பார்க்குறோம் வைக்கிறோம், ஒன்றுமே செட் ஆக மாட்டேங்குதே.
என்ன பண்றது, அவளுக்கு தான் ஒண்ணுமே அமைய மாட்டேங்குது.
ஏங்க, அவளும் நம்மள மாதிரி ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
ஏன் தங்கச்சி யாரையோ ஒருத்தனை முன்ன பின்ன தெரியாதவன கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னா நான் ஒத்துப்பனா? தொலைச்சிருவேன், அவனையும் தொலைச்சிருவேன், என் தங்கச்சியும் தொலைச்சிருவேன்.
ஓ, நீங்கள் மட்டும் எங்கள் வீடு தேடி வந்து என்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணுவீங்க, அதுவே உங்கள் வீட்டு புள்ள மட்டும் யாரையும் விரும்பக்கூடாது. இது நல்ல கூத்தால இருக்கு.
இங்க பாரு, என்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் பேசாத. என் தங்கச்சி அந்த மாதிரி எல்லாம் ஒரு நாளும் பண்ணவும் மாட்டேன், நான் பண்ணவும் விட மாட்டேன்.
ஓ, இந்த மாதிரி எங்கள் அம்மா சண்டை போட்டதுக்கு உங்கள் அம்மா என்ன கற்று கத்துனாங்க? உங்கள் வீட்டு பிள்ளைக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்குலாம் வந்தால் தக்காளி சட்னியா? ஆ,
சரி, நீ இப்போ வந்து புள்ளத்தாச்சி புள்ள, இந்த மாதிரி நேரத்துல அந்த மாதிரி விஷயம்லாம் பேசாத. அது வந்து நல்லதுக்கு இல்லை உடம்புக்கு, புரிஞ்சுக்கோ.
எதை வேணாலும் எப்போ வேணாலும் பேசலாம். இதில் புள்ள இருக்குது புள்ள இல்லைன்றதெல்லாம் இல்லை. வயிற்றுக்குள்ளேயே என் புள்ள இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அது ரொம்ப நல்லது. உங்கள் அப்பா எப்படியெல்லாம் இருக்காருன்னு பாருன்னு சொல்லி அவளே தெரிஞ்சுக்குவா.
இப்போ நீ எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க? என் தங்கச்சிக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க மாப்பிள்ளை பார்ப்பாங்க. இல்லைன்னா நானே எங்கிட்டாவது போய் மாப்பிள்ளைய பார்ப்பேன், அவளை கட்டி வைப்பேன்.
அவளே நீங்கள் மாப்பிள்ளை பார்க்குற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டா என்ன சொல்லுவீங்க?
ஏய், இப்ப எதுக்கு நீ கடுப்பேத்திட்டு இருக்க? கோவம் வர படக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
நீங்கள் கோவப்படுங்க, இல்லை வேறு என்ன வேணாலும் படுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் மகாவோட மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் யாருமே புரிஞ்சுக்கல. ஆனால் ஒரு அண்ணியா அவள் மனசில் என்ன இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவள் மனசில் ஒருத்தர் இருக்காங்க, அவரோட அவ சேர்ந்தா சந்தோஷமாக இருப்பேன்னு என்கிட்டே சொல்கிறா. அப்படியாப்பட்டவங்களோட கல்யாணம் பண்ணி வச்சா அவள் பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பாள்ல.
ஏய், என்ன சொல்லிட்டு இருக்க? ஏன் மகா ஒருத்தர் விரும்புறாளா?
ஆமாங்க, அவளுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் எல்லாமே வரதானே செய்யும். அவ மட்டும் என்ன ஜடமா? பார்க்குறவங்க எல்லாரும் முன்னாடியும் சேலையை கட்டிக்கிட்டு பொம்மை மாதிரி வந்து நிற்கிறா. நம்மளுக்குள்ளேயே அடிச்சுக்கிறோம், சண்டையை போட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் மறுபடியும் பொம்மை மாதிரி உள்ளே போயிடுறா. அப்படியாப்பட்டவளுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குங்க. அவளுக்கும் எல்லாமே ஆசைகளும் இருக்குது. அவரோடு சேர்ந்து அவன் நல்லா இருப்பேன்னு என்கிட்ட சொல்கிறா. எப்படியாவது அந்த பையன் கூட சேர்த்து வச்சிருவோங்க.
ஏய், அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. யாரோ எவனோ எதையோ சொல்லி மனசை மாத்திருக்கான். அதெல்லாம் நீ பேசிட்டு இருக்காத. எவன் மட்டும் தெரிஞ்சுதான் அவனை வீடு புந்து வெளுத்து கட்டிடுவேன். அது எவன் சொல்லு.
என்ன வெளுத்து கட்டுவேன் கொளுத்து கட்டுவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவளுக்கு பிடிச்சிருக்க ஒரு விஷயம்னு சொல்கிறேன்னா அதை உங்கள் காதில் விழுகல, மற்றபடி எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு, என் தங்கச்சிக்கு நாங்க பாக்குற மாப்பிள்ளை தான் அவ கல்யாணம் பண்ணணும். அவ இஷ்டத்துக்கெல்லாம் நாங்க எதுவும் பண்ண முடியாது.
என்னங்க உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு போறீங்க.
வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுறல்ல, வா.
ம்.